வீடியோவை பார்த்துட்டு இருக்க மேஷராசினருக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வாரம் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர ஒவ்வொரு ராசி கண்டக்டும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை: சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சஸ்தானத்தில் கேது, ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், புதன் லாபஸ்தானத்தில் சனி, ராகு என கிரகநிலை இருக்குது. இதோட பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த வாரம் எல்லா காரியங்களும் அனுகூலமாக இருக்கும். முக்கியமாக நண்பர்களோட சந்திப்பு, அது மட்டும் இல்லாமல் அவர்களால் உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். உடலும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனதில் தைரியம் கூடும், சுயநம்பிக்கை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியங்கள் செய்து முடிப்பீங்க. எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு நடக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் வாய்ப்பு இருக்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயமா உங்களுக்கு நடக்க இருக்குது. வியாபார தொடர்பான செலவு வார இறுதியில் உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்க முக்கியம் பொறுப்புகளை மேற்கொள்கிறதுக்கு ரொம்பவே அதிக வாய்ப்பு இருக்குது. செயல்திறன் அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறவினர்கள் எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்கு இடையில் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். பிள்ளைகள் கல்வி பட் பற்றிய சிந்தனையில் எல்லாத்துக்குமே ஈடுபாடு கொடுப்பாங்க. உறவினர் மத்தியில் மரியாதை உங்களுக்கு கூடும். உங்களுக்கு எதிர்பாராத சண்டி சந்திப்பு உண்டாகும். கலைத்துறையில் திடீர் செலவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பார்த்து செய்கிறதுக்கானவா கவனமாக இருக்கணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்க முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி எதிர்பார் பார்ப்பு நிலை காணப்படும். அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முக்கியமாக வர காலங்களில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்ல விஷயமா பார்க்கப்படுது. காரியங்களில் தாமதம் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதுலேயுமே தலையிடாமல் ஒதுங்கி இருந்தாலுமே மற்றவங்க உங்களை வழியை வந்து இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் கவனம் கொள்வது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனம் தேவை. இந்த வாரம் தொழில் வியாபாரம் மந்தமான நிலை காணப்படும். பழைய பா பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கணும். அதாவது அவங்க என்ன உங்களை வந்து சொன்னாலும் நீங்கள்
சொன்னாலும் நீங்கள் அதுக்கு அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. வியாபாரம் கை கூடுறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமாக உங்களுக்கு பார்க்கப்படுது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இந்த வாரம் குடும்பத்தில் இருப்பவங்களுக்கு ரொம்பவே அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்கு இடையில் வீ வீட்டு பிரச்சனைகளில் இருந்தாலுமே அதில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. பிள்ளைகளுக்காக ஒரு சில இடத்துல அலைய வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்துக்காக கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும். மற்றவங்க பேச்சை கேட்டு நீங்கள் மற்ற விஷயத்தில் ஈடுபடுறது ரொம்பவே தவிர் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. குடும்பத்தில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. பண தேவை உண்டாகும். இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்கான்னு கேட்குறவங்க எல்லாத்துக்குமே சுவாமிமலை முருகனை வணங்கி வந்தீங்க அப்படின்னா காரியம் வெற்றியாகும். கவலைகள் உங்களுக்கு தீரும். ஒரு விஷயத்தை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு மூணு தடவை நல்லா யோசித்து அந்த விஷயத்தில் நீங்கள் இறங்குறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக பணம் கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் யோசித்து செயல்பட வேண்டியது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. கடன் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு போதிய நில நிதி நிதி நிலைமை இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு கடன் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. தினமும் இறை வழிபாடு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. நீங்கள் என்ன தான் பரிகாரங்கள் செஞ்சாலும் தினமும் வீட்டில் இறை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மேஷராசிக்காரங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உடற்பயிற்சி, முக்கியமாக நீங்கள் அதிகமாக வெளியே சாப்பிட்ற பொருட்களை நீங்கள் வந்து தவிர்க்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. முடிஞ்ச வரைக்கும் வீட்டு உணவை சாப்பிட்ணும். அதுதான் உங்களோட உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். முக்கியமாக மேஷராசியினருக்கு உடலுக்கு ஒரு சில வருத்தங்கள் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளியே போக வரும்போது முக்கியமாக கவனமாக போயிட்டு வாங்க. சாப்பிட்ற பொருளை பார்த்து சாப்பிடுங்க. தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி இந்த மாதிரி விஷயத்த செய்யுங்க. மேஷராசிக்காரங்க முக்கியமாக இதய நோலா நோயாளிங்க அவங்களோட உடலை பார்த்துக்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம்.
தனஸ்தானத்தில் சங்கரிச்சிருக்கும் குருவின் அதாவது குருவோட அஞ்சாம் பார்வை ருணா ரோகா சஸ்திருதானத்தில் பதிகிறது.
மேஷராசிக்கார பெண்களுக்கு இப்போது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேஷராசிக்கார பெண்களுக்கு இது வாழ்வியலில் மாற்றம் தரும். குரு இதுவரை நிலையான உத்தியோகம், தொழில் இல்லாமல் கவலைப்பட்டிருந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரு ஒரு நிலையான உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக பெண்கள் வெளியே போயிட்டு வரும்போது ரொம்பவே கவனமாக போயிட்டு வர்றது ரொம்பவே நல்ல விஷயமாக பார்க்கப்படுது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். தொழில் வய அதாவது தொழில் வளர்ச்சி, அப்புறம் குடும்பத்துக்கு தேவையான பணம் கிடைக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துக்காக விண்ணப்பித்த கடன் தொகை வந்து உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கை துணையில் ஆரோக்கியமாக உங்களோட வாழ்க்கை நிலையை நீங்கள் வந்து குறிப்பாக சண்டை சச்சரவு இல்லாமல் நடத்துறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கணவன் அப்புறம் பிள்ளைகளோட மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் மேஷராசிக்கார மாணவ மாணவிகள் எல்லாமே படிப்பில் அதிக நாட்டம் காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே ஒரு சில மேஷராசிக்கார மாணவ மாணவிகள் எல்லாமே நல்லா படிக்கிற மாணவர்களாக இருப்பாங்க. அவங்க இன்னமும் அவங்களோட படிப்பில் உழைப்பை போட்டு இன்னும் நல்லா படிப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. படிப்பை முடிச்சுட்டு கல்லூரி வாழ்க்கையில் சேர நினச்சிட்ருக்கிற மாணவ மாணவிகள், அதாவது கல்லூரி வாழ்க்கை வந்து எதுவும் சரியாக கிடைக்கல அப்படின்னு கல்லூரிக்கு போகாமல் இருக்கிற மாணவ மாணவிகள் எல்லாமே கல்லூரி போய் சேருவாங்க. நல்ல கல்லூரியாக பார்த்து சேர்றதுக்கு அவங்களோட பேரண்ட்ஸும், அதாவது அவங்க கூட சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களுக்கு ஒரு நல்ல அறிவுரையை கொடுத்தாங்க அப்படின்னா நல்ல கல்லூரியை அவங்க தேர்ந்தெடுத்து போய் சேருவாங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் திருமண பேச்சு அடிபடும். அது மட்டும் இல்லாமல் திருமண பேச்சில் கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தள்ளி போட்டுகிட்டே இருந்த விஷயம் கூடிய சீக்கிரம் கூடுதலாக நடக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நன்மையாக அமைய போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நடந்துக்கிற பொறுத்து பொறுத்து தான் உங்களோட எதிர்கால முடிவுகள் ரொம்பவே சீராக இருக்கும். நீங்கள் ஒரு சில தவறு செஞ்சுருந்தாலும் அதை திருத்திக்க பாருங்கள். திருத்திக்கக்கூடிய தவறாக இருந்துச்சுன்னா கூடிய சீக்கிரமாகவே நீங்கள் திருத்திக்கிறது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா இந்த தவறு உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இருக்கவங்களையும் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதை நீங்கள் உடனுக்குடனே திருத்திக்கிட்டு சமாதானமாக போயிடுறது ரொம்பவே நல்லது. நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நீங்கள் பார்த்து கவனமாக எடுத்து வைக்கிறதுல தான் இருக்குது. உங்களோட கையை மீறி எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு தவறாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் மேலே நீங்கள் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் அலட்சியமாக இருக்காதீங்க. முக்கியமாக பண விஷயத்தில், தொழில் விஷயத்தில், அலுவலக விஷயத்தில் நீங்கள் எந்த ஒரு விஷயத்துலையுமே கவனம் குறைவாக இருந்தீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு பாதகமாக அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாதகமாக அமையணும் அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும் போது அந்த விஷயத்தில் முழு நாட்டத்தை அதில் காட்டணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இறை வழிபாடு அப்படிங்கிறது உங்களோட மன அமைதியவும் உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளையும் தீர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மன அமைதிக்காக நீங்கள் தினமும் காலையில் எந்திரிச்சு உங்களோட வீட்டில் இருக்க பூஜை அறையில் சாமி கும்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூச்சு பயிற்சி இந்த மாதிரி பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களோட உடல்நிலையும் நல்லாயிருக்கும், உங்களோட மனநிலையும் நல்லாயிருக்கும். அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் கிடைக்கும். இதனால் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் முக்கியமான முடிவுகளை நீங்கள் ஈஸியாக எடுப்பீங்க. எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இருப்பீங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மேஷராசிக்காரங்க எல்லாரும் கீழே உங்களோட பேரை கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம Astro Thamizha சேனலில் போடுற ஒவ்வொரு அருமையான ராசி பலன்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுப்பீங்க.
அடுத்த ஒரு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ராசி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களை வந்து சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.